வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம், குருவே துணை. ஆஹ் என் பேர் கிருஷ்ணபிரியாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க. பிஸ்னஸ் பேக்ரவுண்ட், ஃபினான்ஸ் லைனில் படிச்சிருக்கேங்க. ஸோ நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான ஃபேமிலியிலேருந்து தான் வரேங்க. ஆனால் எனக்கு சாமி கும்பிடுறது, கோயிலுக்கு போகிறது, இது மட்டும் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டிங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இப்போ எல்லாத்து மாதிரியுமே லைஃப்பில் ஒரு டிஃபிகல்ட்டி, செட்பேக்ஸ், கஷ்டம் அப்படின்னு வந்தால் தான் நம்ம இந்த ஸ்பிரிச்சுவல் லைனுக்குள்ளேயே வரோம். ஸோ அப்படி தான் நான் இங்கே வந்ததுக்கான ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பை காட்ஸ் கிரேஸ் நான் வந்து இப்போ இங்கே சொன்னாங்க, ஃப்ரீக்வன்சிஸ் மேட்ச் ஆகும்போது தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஈர்த்து இழுக்க முடியும், law of attraction. So by God's grace நான் வந்துங்க ஒ- ஒரு லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் வர டைமில் அந்த ஃப்ரீக்வன்சிலேருந்து மாறி, சரி நம்ம வேற ஏதாவது பாத்தில் போகணும்னு சொல்லிட்டு மோ மோட்டிவேஷனல் ஸ்பீச்சஸ் கேட்டாங்க. இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் இப்படியெல்லாம் பார்க்கும்போது யூடியூப் தான் இருக்குல்லங்க, அதோட அல்காரிதம் அப்படியே மெடிடேஷன் அந்த மாதிரி இந்த லைனில் கொண்டு வரும்போது I came across a book, Becoming Supernatural by to Joe Dispenza அப்படின்னு சொல்லிட்டுங்க. அந்த புக்கில் படித்தா ரொம்ப பயங்கரம், அதை பற்றி பயங்கர புகழ்ந்து போட்டிருக்காங்க. ஆம், படிச்சா அதில் வந்து மெடிடேஷன் பற்றி தான் எழுதியிருக்காங்க, learn from an Indian yogi அப்படின்னு. ஸோ நம்ம வந்து மெடிடேஷனை புக்கில் படித்து தெரிஞ்சுக்க முடியாதுங்க, அதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் நினச்சேங்க, நம்ம இங்கே எனக்கு இந்த வாழ்க வளமுடன் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. வீட்டில் அத்தை மாமா முன்னாடி பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்போ வந்து நாங்கள் சின்னதாக இருந்தப்போ எங்களுக்கு அவங்க எக்ஸசைஸ் மட்டும்தான் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ சின்ன வயசுலலாம் வந்து இந்த ஸ்கூலில் பிடி பீரியடில் எக்ஸசைஸ் இப்படி பண்ணுவாங்க, அந்த எக்ஸசைஸ்லாம் நமக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அதனால நான் அதை வந்து ஒரு இதாகவே யோசிச்சதே இல்லைங்க. ஆனால் இப்போ இப்போதைக்கு நம்ம ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணுறோங்க. ஆனால் இப்போ பேசிக்காக எனக்கு தெரிஞ்சது, ஓகே இங்கே மெடிடேஷன் பண்ணுவாங்க, சிம்பிளாக எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க, சரி இங்கே போய் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தாட் மைண்டில் இருந்துச்சுங்க. ஆனால் அப்போ வந்து எ- எதாச்சியா இப்போ அஹ், நம்ம ஒரே ஃப்ரீக்வன்சியில் வரோம்னா இப்போ இந்த பிரச்சனை வருது, இதுல இருந்து மாறி ஒரு கொஞ்ச நாளுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் கேட்டு வராங்க. அந்த டைம்ல இந்த புக் படிக்கிறேன். புக் படிச்சு ஒரு ஹாஃப் புக் தான் படிச்சிருப்பாங்க. அப்போவே வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க வீட்டுக்கு வந்து இதே மாதிரி அந்த புக்ல படிச்ச அதே words, alpha waves, beta waves, நானும் அதை பத்தி ஆர்வமா பேசும்போது, நீங்க ரொம்ப ஆர்வமா பேசுறீங்க, நீங்க பெட்டர் ஆலியார் வாங்க அப்படின்னாங்க. எனக்கு அப்பதான் தெரியும் அவர் வந்து இங்க வந்து கோஆர்டினேட்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் மூலமா அடுத்த வாரமே என்ன புக் பண்ணி கொடுக்குறேன், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. ஸோ இங்க வந்தா இங்க சரி வந்துடலாம்னு சொல்லி ஃபவுண்டேஷன் கோர்ஸ்க்காக வந்துட்டாங்க. வந்தா முழு நல வாழ்விற்காக மன வளக்கலை. இப்போ அதுல வந்து மூணு விஷயம், மனம், உடல், உயிர். உடலுக்கு வந்து உடல் பயிற்சி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ரொம்ப வலிமையான எக்ஸசைஸ், ஆனா வந்து எளிய முறை. நான் சொன்ன மாதிரி தாங்க, இப்போ வீட்டில் ட்ரெட்மில் வச்சு நடக்கிறோம், வெளியே நடக்கிறோம், நம்ம ஃபிட்டாக தான் இருக்கோம் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே காமனாக பேசிக்காக சுஹாசனா சமணங்கால் போட்டு என்னால் பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியலைங்க. வஜ்ராசனம் சுத்தமாக வரவே மாட்டேங்குதுங்க. ஆனால் இங்கே இருக்க டீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் சிக்ஸ்டீஸ்க்கு மேலே செவன்டீஸ்க்கு மேலே இருக்காங்க. ஆனால் ஏன்னா ஓவர்டேக் பண்ணி பயங்கர பிரிஸ்காக நடந்து போகிறாங்க, அவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து தான் நமக்கு இன்ஸ்பயர் ஆகுது, ஓகே இவ்வளோ சிம்பிளான எக்ஸசைஸ்ல மேஜிக் இருக்கு, அப்போ நம்ம ஏன் இதை உதாசீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன்லாம் இருக்காங்க. ஸோ எக்ஸசைஸ்ல இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் உயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காயக்கல்ப பயிற்சி. இது வந்து ஒரு முற்றிலும் ஒரு நியூ கான்செப்ட். இது வந்து நான் இதுக்கு முன்னாடி கேள்வியே பட்டது இல்லைங்க இதை பற்றி. மகரிஷி ஐயா வந்து அவரோட லைஃப்பை அர்ப்பணிச்சு ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்டை ஒரு சிம்பிளிஃபைட் மேனர்ல கொடுத்துருக்காங்க. அதை வந்து இந்த எலிமெண்ட்ரி கோர்ஸ்லயே நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா some reason should be there. அந்த ரீசன் என்னன்னு அது அவங்களுக்கு தான் தெரியுங்க. நம்ம வந்து நான் at this point I cannot give feedback on it. Only thing is நான் அதை ஃபாலோ பண்ணி மேபி ஒரு மூணு மாசமோ ஆறு மாசம் கழிச்சோ நான் உண்மையாவே அதை ஃபாலோ பண்ணேன்னா எனக்கு அதோட பலன் தெரிஞ்சதுன்னா அப்போ வந்து நான் இங்கே பேசலாம், ஓகே இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டுங்க. அப்புறம் மனதிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தவமும் கவுன்சிலிங். தவம்ல வந்து தவம்னா என்னை பொறுத்த வரைக்கும் சும்மா கண்ணை மூடி உட்காந்துருக்குது, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச தவம். இதுக்கு முன்னாடி இங்க வந்தாதான் ஓகே தவத்துல ஒன்பது விதம் இருக்கு, அதுல வந்து ஒவ்வொரு தவத்திற்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஒவ்வொரு அதுல இப்போ காட்ஸ் கிரேஸ் மூணு மூணு டைப்ஸ் வந்து இப்பவே சொல்லி கொடுத்துருக்காங்க நமக்கு. ஆஹ் அதையும் வந்து இப்பதான் புக்கு படிச்சா தெரியாதுங்க, அது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லயும் தவத்துக்கும் ஒரு முறை இருக்கு, ஒரு நேர்த்தி இருக்கு. டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ ஒரு முறையா தீட்சை கொடுத்து அவங்க அந்த தீட்சை கொடுக்கும்போது தான் அதை உணரவே முடியுது. இல்லைன்னா சும்மா கண்ணை மூடினா நமக்கு சும்மா கண்ட தாட்ஸ் மட்டும்தான் வருங்க. அவங்க அது கொடுக்கும்போது தான் ஒரு ஃபீலிங், ஓகே நம்ம ஒரு கைடன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங் வருதுங்க. ஸோ இதை பண்ணாதான் நமக்கு ஃபியூச்சர்ல தெரியும், அது அதோட இதோட பலனும் எப்படி இருக்குன்னு நம்ம ட்ரை பண்ணாதான் தெரியும். அப்புறம் அடுத்ததா கவுன்சிலிங். கவுன்சிலிங் அது கீழே அதுல வந்து என்ன சொல்றாங்க, எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், அப்புறம் கவலை ஒழித்தல், இதெல்லாம் சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் வந்துங்க நமக்கு தெரிஞ்சது தானுங்க. நம்ம லைஃப்ல ஏற்கனவே நம்ம இதெல்லாம் இங்க அவங்க பேசினதெல்லாம் பயங்கர மோட்டிவேஷனலா பேசினாங்க, நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா நம்மளால ஏன் நம்ம டே டு டே லைஃப்ல பண்ண முடியலன்னா நமக்குள்ள இருக்குங்க. சின்ன வயசுல இருந்தே நம்ம டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னாங்க, நம்மளாம் வந்து இந்த எரியிற விளக்கு மாதிரிங்க. இங்க இருக்க டீச்சர்ஸ் நம்ம லைஃப்ல ஒவ்வொரு கட்டத்துலயும் மீட் பண்ற டீச்சர்ஸ் எல்லாமே வந்து அந்த தூண்டுகோல் மாதிரி. நம்ம வந்து அணைஞ்சும் போயிடக்கூடாது, ஓவரா எரிஞ்சிடவும் கூடாது. நம்மளை கரெக்டான அளவுல நம்மளை கைட் பண்ற டீச்சர்ஸ் வந்து நம்ம கூட இருந்துட்டே இருந்தாங்கன்னா நமக்கு நல்லது. ஸோ அந்த விதத்துல இங்க இருக்க ஒவ்வொரு டீச்சர்ஸும் பயங்கர மோட்டிவேட்டிங், பயங்கர இன்ஸ்பைரிங், ரொம்ப நல்லா கைட் பண்றாங்க. இங்க ஆக்சுவலி நமக்கு இங்க இங்க வரும்போது ஒரு ப்ராப்ளமோட தான் வரோம். ஸோ அந்த ப்ராப்ளம் இருக்க டைம்ல இவ்வளோ மோட்டிவேஷனாக கேட்கும்போது ஒரு மன தெளிவு, இங்க வந்து ஒரு ஒரு மன நிறைவு, ஒரு அமைதி இப்போதைக்கு இருக்குங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இங்க இருக்க டீச்சர்ஸ் வந்து நமக்கு லெசன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க நம்ம கையில. ஆஹ் இதை நம்ம நம்ம தான் ஹோம்ஒர்க் பண்ணணும், நம்ம தான் ரிவிஷன் பண்ணணும். இவங்க சர்டிஃபிகேட் இன்னைக்கு நம்ம கையில கொடுத்துருவாங்க. ஆனா இதுக்கான எக்ஸாம் இவங்க இங்க கண்டக்ட் பண்ணல. இதோட எக்ஸாம் வந்து இந்த கேட்டை தாண்டி நம்ம லைஃப்க்கு, ரியல் லைஃப்க்கு போய் போகும்போது அங்க நம்ம லைஃப்ல ஒரு பிரச்சனை வெயிட்டிங் இருக்கும். அதுதான் நம்ம கொஸ்டின். நம்ம அதோட ஆன்சர் வந்து இங்க இவங்க கொடுத்த தியரியை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றது தான் நம்மளோட ரிசல்ட். நம்ம ரிசல்ட் நமக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம யார்கிட்டயும் சொல்ல போறது இல்லைங்க. ஸோ I think இங்க டீச்சர்ஸ் வந்து டீச்சர்ஸ்ன்னு அவங்க வந்து ரொம்ப பேஷனேட்டா எல்லாருமே வந்து ஒரே தத்துவம், அதை வந்து அவங்களோட ஒரு வாழ்க்கை முறையாவே வச்சிருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது இப்போ இங்க உள்ள வந்தோன்னா நம்ம கேட்டது வந்து அந்த வாழ்க வளமுடன் அப்படிங்கிற ஒரு இது, அந்த ஒரு வாழ்த்து ஒரு வேர்டா மட்டும் இல்லாமங்க அவங்க ஃபேஸ்லயே முன்னாடி பேசினவரும் சொன்னாருங்க, எல்லாருமே வந்து ஒரு அமைதி, ஒரு ரொம்ப சாந்தமா இருக்காங்க ஒவ்வொருத்தரும். இங்க இருக்க டீச்சர்ஸ், சீனியர்ஸ், ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அந்த ஒரே கோல், ஒரே அந்த தத்துவம், அந்த ஒரு அமைதி, இவங்கள மாதிரி நம்ம ஆகணும், அப்ப நம்ம கரெக்டான பாத்துல தான் இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்குங்க. இப்போ ஓகே, நம்ம இப்போதான் ஸ்டார்டிங், இப்போ எல்கேஜிக்கு தான் வந்திருக்கோங்க, இனிமேல் தான் அடுத்தடுத்து இது போகணும். So I have a feeling நம்ம கரெக்டான பஸ்ஸில் தான் ஏறி இருக்கோம். இங்கே இருக்க கான்செப்ட்ஸ், இவங்களோட தியரி, இவங்க தத்துவம், இதை நமக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ், இவங்க எல்லாருமே கரெக்டாக இருக்காங்க. The only thing is நம்ம ஒரு பேசஞ்சராக உட்காந்துருக்கோம். ஒரு நல்ல பேசஞ்சராக நடுவில் பாதியில் இறங்கி போயிடாம கடைசி வரைக்கும் அந்த பஸ் வந்து ஒரு டெஸ்டினேஷன் வரைக்கும் போகுது. அந்த டெஸ்டினேஷன் தான் லைக் ஒரு லைஃப் ஒரு நல்ல முழுமையாக நல்லபடியாக வாழ்றதுக்கான இது கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த கடைசி வரைக்கும் போகிறது நம்ம கையில் தான் இருக்குங்க. நம்ம ஒரு நல்ல ஐடியல் பேசஞ்சராக போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ப்ரேயர்ஸுங்க. நம்ம எல்லாருமே அந்த விதத்தில் போகணும்னு நான் நினைக்கிறேங்க. By God's grace I hope that happens. And உங்கள் எல்லாரும் இங்கே இருக்க எல்லா சார்பாகவும் நான் இங்கே எங்களுக்கு எடுத்த ஒவ்வொரு டீச்சர்ஸ்க்கும் மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப மனசு நிறைவாக எங்களுக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தீங்க. ஒவ்வொருத்தரும் லேடி டீச்சர்ஸ்லாம் வந்து எனக்கு I didn't have a feeling of teachers மாதிரி இல்லை, ஒரு அக்கா மாதிரி, அம்மா மாதிரி ரொம்ப அன்பாக பேசிக்கிட்டாங்க. So thank you. And இங்கே எனக்கு நடந்த மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, after many years I'm I feel like I'm rediscovering myself. School படிக்கும்போது ஸ்டேஜ் ஏறி பேசினதுங்க. அதுக்கப்புறம் நிறையா வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஐம் என்னோட இழந்த கான்ஃபிடன்ஸ் மறுபடியும் எனக்கு கொடுத்த ஒரு மேடையாக எனக்கு இருக்கு இருக்குங்க இந்த இடம். So I am very grateful for this opportunity. Thank you. வாழ்க வளமுடன்.